எங்களோட ஐ தமிழ் சேனல்ல உங்களுடைய தொழிலை விளம்பரப்படுத்த விரும்புறீங்களா? ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. கால் பண்ணுங்க, பிசினஸை டெவலப் பண்ணுங்க.
பெற்ற தாயே தன் குழந்தையை முதலையிடம் கொடுத்துவிட்டு நகைகளை பத்திரப்படுத்திய சம்பவம் மனதை வேதனையில் ஆழ்த்துவதாக இயக்குனர் பாக்யராஜ் தெரிவித்திருக்கிறார். இயக்குனரும் நடிகருமான பாக்யராஜ் நெஞ்சு பொறுக்குதில்லையே என்ற தலைப்பில் தன்னை வேதனையில் ஆழ்த்திய சம்பவங்களை தனது எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் கதை போல் கூறி வருகிறார். அந்த வகையில் பாக்யராஜ் வீடியோ பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் பேசும் பாக்யராஜ், பெற்ற தாயே குழந்தையை முதலையிடம் கொடுத்துவிட்டு நகைகளை பத்திரப்படுத்திய சம்பவம் மனதை வேதனையில் ஆழ்த்துவதாகவும் வடநாட்டில் இந்த சம்பவம் நடைபெற்றதாகவும் அவர் கூறியிருக்கிறார். முன்னதாக அம்பரப்பாளையம் ஆற்றில் குளிப்பதற்காக செல்லும் சுற்றுலா பயணிகள் கொலை செய்யப்படுவதாக பாக்யராஜ் பேசிய வீடியோ அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. பாக்யராஜின் இந்த குற்றச்சாட்டிற்கு கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பத்ரி நாராயணன் மறுப்பு தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். நெஞ்சு பொறுக்குது இல்லையே, வடநாட்டில் நடந்த ஒரு விஷயம், உண்மையாக நடந்த சம்பவம் என்னன்னா, அங்கே வந்து ஆற்றுல வந்து ஒரு கரையிலேருந்து இன்னொரு கரை கொஞ்சம் தூரமாக இருக்கிற ஊருக்கு ஆற்றுல படகுல போட்டில் வந்து போவாங்க. ஒரு போட்டுக்கு இருபது பேர் இருபத்தஞ்சி பேர் இப்படி இருப்பாங்க. இவங்க இந்த மாதிரி போகும்போது சில நேரங்களில் வந்து காசு காசைப்பட்டு இருபது பேர் தான் கெப்பாசிட்டினா முப்பது பேரெல்லாம் எடுத்துக்கிட்டு போய் ஆக்சிடென்ட் பண்ணுறதெல்லாம் உண்டு. அப்படி போகிறதெல்லாம் பரவாயில்ல. அதை விட ரொம்ப கொடுமையான ஒரு சமாஜம் என்ன நடந்ததுன்னா, ஒரு இருபது இருபத்தஞ்சி பேர் ஏற்றிட்டு ஒரு போட்டுக்காரன் போயிட்டு இருக்கான். போகும்போது அதில் ஒரு குழந்தை வந்து அந்த போட்டு ஓரமாக, போட்டுன்னா அதில் இன்னும் வேற இன்னும் மரப்பு கிரப்பு அதெல்லாம் இல்லை, சும்மா பிளைனாக அப்படி உட்காந்துட்டு போகிறது தான். அந்த ஓரமாக உட்காந்துருந்த ஒரு குழந்தை வந்து தண்ணியில் இப்படி அடிச்சுட்டு விளையாண்டு இருந்தது. திடீர்னு பார்த்தா ஒரு முதலை வந்து டப்புன்னு கையை வந்து அப்படி எட்டி பிடிச்சிருச்சு. இப்போ முதலை இழுக்குது. இந்த அம்மா விடாம வந்து இந்த அம்மா அப்பா எல்லாம் குழந்தைய பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனா முதல்ல விடாம இழுக்கும் போது போட் அப்படியே ஆட ஆரம்பிச்சது. இப்ப பார்த்தா போட்டு கமுந்துருங்கிற லெவல்ல. இப்ப போட்டுக்காரன் வந்து கத்துறான், என்னன்னா முதல்ல விடாது, அதனால குழந்தைய விட்டுருங்க, இல்லைன்னா மொத்தமா கவுந்து எல்லாருமே போயிருவோம், அதனால தயவு செய்து குழந்தைய விட்டுருங்க குழந்தைய விட்டுருங்கன்னா பெத்த அம்மா அப்பா எப்படி விடுவாங்க. ஆனா போட்டு இப்படி ஆடி உழுக போகுது உழுக போகுது கமர போகுதுன்னா போட்டுக்கவங்க எல்லாம் கோபமாயி டென்ஷன் ஆயிட்டாங்க. அவங்க எல்லாம் கத்த ஆரம்பிச்சுட்டாங்க. விட்டுரு விட்டுருன்னு புடுங்கி விட்டுருவாங்க அப்படிங்கிற லெவல்ல சூழ்நிலை ஆகிப்போச்சு. போட்டு ஆடிட்டு இருக்கு, முதலையும் விடுற மாதிரி இல்லை. இப்ப முதல்ல ஃபோர்ஸா இழுக்க இழுக்க போட் ரொம்ப ஆடி கமுந்துருமோங்கிற ஒரு சூழல் வரும்போது வேற வழியே இல்லை, எல்லாரும் அடிச்சு இவங்களையே பிரிச்சு விட்டுருவாங்க போல குழந்தைய. அந்த அளவுக்கு வர்ற நேரத்துல வந்து பார்த்தா இப்ப திடீர்னு சரி குழந்தைய விட்டுறலாங்கும் போது கழுத்துல இருந்த செயின், காதுல இருந்தது இதெல்லாம் வந்து டப்புன்னு அவசர அவசரமா எடுத்துட்டு அப்புறம் அந்த குழந்தைய விட்டாங்களா. ஸோ குழந்தை வந்து கண்ணுக்கு தெரிஞ்சு முதலைக்கு வந்து இரையா விடுறதுங்கிறதே ஜீரணம் பண்ண முடியாத ஒரு சமாச்சாரம். அதை விட கஷ்டமா இருந்தது என்னன்னா, அந்த நேரத்துல குழந்தைய விடுறதுக்கு முன்னால இதை முடிஞ்ச வரைக்கும் இதை காப்பாத்திக்குவோம் அப்படிங்கிற மாதிரி எடுத்தாங்க அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப இதெல்லாம் வந்து மனசுக்கு அவ்வளோ நெருடலாக கடைசி வரைக்கும் நமக்கு ஒரு உறுத்தலாகவே இருக்கிற சமாச்சாரம்.